Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Thug Life திரைப்படத்தை கர்நாடகாவில் வெளியிட கன்னட அமைப்பு, அதே போல கர்நாடக திரைப்பட சம்மேளனம் தற்போது ஆலோசனை கூட்டம் நடத்தி வருகிறது. இந்த நிலையில ராஜ்கமல் பிலிம் சார்பில் அதனுடைய தலைமை செயல் அதிகாரி தற்போது கர்நாடக உயர்நீதிமன்றத்தை நாடியிருக்கார். அவர் ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கார். அந்த மனுல மாநில அரசு, காவல்துறை மற்றும் திரைப்பட வர்த்தக அமைப்புகள் படத்தின் வெளியீடு மற்றும் திரையிடலுக்கு எந்த விதமான இடையூறும் விளைவிக்க கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் கோரப்பட்டுள்ளது. ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே கர்நாடகாவில் இந்த படத்தை திரையிடக்கூடாது என்று பல்வேறு அமைப்புகள் செயல்பட்டு வருவதாகவும் அதற்கு திரைத்துறை சம்மேளனமும் ஆதரவாக இருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே நீதிமன்றம் காவல்துறை இயக்குனர் மற்றும் நகர காவல்துறை ஆணையருக்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும் என்று உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையில கர்நாடக திரைப்பட சம்மேளனத்திலும் இன்னும் சற்று நேரத்தில் ஒரு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் திரைப்படத்தை வெளியிட தடை செய்வது தொடர்பாகவும் முடிவெடுக்கப்பட இருக்கிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.